இவளுக்கு உண்மையிலேயே செல்ஃப் கண்ட்ரோல் ஜாஸ்தி தான்ப்பா. இவ இடத்துல யார் இருந்தாலும் இந்நேரம் கத்தி கூச்சல் போட்டு பெரிய பிரச்சனையாக்கியிருப்பாங்க என்று ஹரிஷ் நினைத்து கொண்டான். இப்போது அவளுக்கு பதிலாக மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் பதட்டமடைய தொடங்கினார்கள். தங்கள் கையில் இருந்து பணத்தை கொடுக்க வேண்டுமோ என்று நினைத்து பயந்த அவர்கள் வைபவிற்கு எதிராக முணுமுணுக்கத் தொடங்கினார்கள். மயக்கத்தில் இருப்பது போல நடித்து கொண்டிருந்த வைபவ் தன்னுடைய பெயர் டேமேஜ் ஆவதை உணர்ந்தான். அதனால் வேறு வழியில்லாமல் மெதுவாக மயக்கம் தெளிவது போல எழுந்தவன், சாரி ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சில ஃபுட்ஸ் ஒத்துக்காது, அதை தெரியாம சாப்பிட்டேன் போல என்றவன் அப்படியே கொட்டாவி விடுவது போல ஆக்ஷன் செய்தான். நீங்கெல்லாம் ஏன் இன்னும் இங்கேயே இருக்கீங்க? வீட்டுக்கு கிளம்புங்க, ஆல்ரெடி ரொம்ப லேட் ஆயிடுச்சு. பில் அமௌண்ட்டை நான் பார்த்துக்கிறேன், நாம் எல்லாரும் நாளைக்கு கிளாஸில் மீட் பண்ணுவோம் என்று சமாளித்தான். இப்போது தான் மட்டும் அந்த அமௌண்ட்டை கொடுக்கவில்லை என்றால் தன்னுடைய பிளான் தனக்கே பேக்ஃபயர் ஆகிவிடும் என்று அவன் உணர்ந்தான். அதனால் இதை எப்படியாவது தானே சமாளிக்க வேண்டும் என்று முடிவு செய்தான். ஃபைனல் அமௌண்ட் என்ன என்று அவன் கேட்க அவர் தொகையை சொன்னார். அதை கேட்டதும் லேசாக கவலைப்படுவது போல முகத்தை வைத்துக்கொண்ட வைபவ், இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை தான், இப்போ என் கையில் அவ்வளோ அமௌண்ட் இல்லை, அதுக்காக நீங்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம், என் அப்பா கிட்ட சொல்லி நான் பணம் அனுப்ப சொல்கிறேன் என்றவன் தன்னுடைய அப்பாவிற்கு ஃபோன் செய்தான். அவனுடைய அப்பா பெரிய அளவில் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் செய்து வருபவர். அந்த பக்கம் அவர் ஃபோனை எடுத்ததும், டாடி பிஸியாக இருக்கீங்களா? எனக்கு உடனே ஒரு ஃபோர் லேக் ருபீஸ் அனுப்ப முடியுமா என்று குழைந்து கொண்டே கேட்டான். மறுமுனையில் அவர் ஏதோ சொல்ல, இல்லை டாடி, ஃப்ரெண்ட்ஸோட சாப்பிட வந்தோம், அவங்க எல்லாருக்கும் நான் ட்ரீட் கொடுக்கறதா சொல்லிட்டேன் அதான் என்று அவன் இழுக்க, அவன் எதிர்பார்த்தது போலவே அவன் அப்பாவிடமிருந்து செம்மையான டோஸ் கிடைத்தது. மொத்த கிளாஸ் ரூமின் முன்னால் அவமானப்படுவதை விட அவனுடைய அப்பாவிடம் திட்டு வாங்குவதே மேல் என்று அவன் நினைத்தான். பணம் ஒன்று இங்கே மரத்தில் காய்க்கல, இங்கிருந்து கிளம்பும் போது தான் உனக்கு அவ்வளோ பணம் கொடுத்தேன், ரெண்டு நாளைக்கு கூட அது வரலையா? உனக்கெல்லாம் எப்போதான் பொறுப்பு வரும்னே தெரியல என்று வேண்டும் அளவிற்கு திட்டி முடித்தவர் கடைசியாக எவ்வளோ பணம் வேணும் என்று கேட்டார். அவன் தொகையை சொன்னதும் அனுப்புவதாக கூறியவர், இன்னும் கொஞ்ச நாளைக்கு பணம் கிணம்னு இந்த பக்கம் வந்துடாத, அவ்வளவுதான் என்று எச்சரித்துவிட்டு போனை வைத்தார். அவன் அப்பா கூறியதை கேட்டு வைபவ் மனம் வெறுத்து போனான். இது எல்லாவற்றையும் ஸ்டூடெண்ட் ஹெட் என்ற பதவிக்காகத்தான் அவன் செய்தான். அது கடைசியில் இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் கொண்டு வந்து நிறுத்தும் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. இப்போது மட்டும் அவனுடைய அப்பா பணம் அனுப்ப மறுத்திருந்தால் அவனுடைய நண்பர்கள் முன்னிலையில் கூனி குறுகி நிற்க வேண்டியிருந்திருக்கும். நினைக்கும் போதே அவனுக்கு அவமானமாக இருந்தது. அப்போது கூட அவ்வளவு நேரம் தான் ஹரிஷை இதை வைத்துதான் கிண்டல் செய்தோம் என்று யோசனை அவனுக்கு வரவில்லை. தன்னுடைய வருத்தத்தை உள்ளுக்குள் திரையிட்டு மறைத்தவன் தன் முன்னால் இருந்தவர்களை பார்த்து வலுக்கட்டாயமாக சிரித்து வைத்தான். நான் தான் சொன்னேன்ல, நான் கேட்ட உடனே எங்க அப்பா பணம் போட்டு விட்டுறேன்னு சொல்லிட்டாரு, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க என்றான். அடுத்த சில நிமிடங்களிலேயே அவனுடைய போன் அதிர சொன்னது போலவே அவனுடைய அப்பா பணத்தை போட்டு விட்டிருந்தார். இந்த பில்லை கட்டினதுக்கப்புறம் என் அக்கௌண்ட்டை ரொம்ப கம்மியாக தான் பணம் இருக்கும். இன்னும் கொஞ்ச நாள் இதை வச்சு தான் ஓட்டணும். தனக்குள் முணுமுணுத்த வைபவ் அந்த கார்டை சர்வரிடம் நீட்டினான். ஒரு வழியாக பில் கட்டி முடித்ததும் ஆஸ்வாசமடைந்த எல்லோரும் ஒவ்வொருவராக அங்கிருந்து வெளியேறத் தொடங்கினார்கள். அப்போது லாவண்யாவை கவனித்த ஸ்டூடெண்ட் ஒருவன், மேம், வைபவ் கொடுத்த அந்த ஏபி டேப்லெட்டை சாப்பிட்டதுக்கு அப்புறம் எப்படி ஃபீல் பண்றீங்க என்று கேட்டான். இது வரைக்கும் ஒரு வித்தியாசமும் தெரில, ஒருவேளை அது இன்னும் வேலை செய்ய ஆரம்பிக்கலன்னு நினைக்கிறேன், லாவண்யா யோசனையுடன் பதில் சொன்னாள். அதை கேட்டு அவர்கள் அனைவரும் திகைத்தார்கள். இந்த டேப்லெட்டை பொறுத்தவரை இந்நேரம் அவள் எதையாவது உணர்ந்திருக்க வேண்டும். ஒருவேளை ஹரிஷ் சொன்ன மாதிரி இது உண்மையான டேப்லெட் இல்லையோ என்று அவர்களுக்குள் சந்தேகம் எழ ஆரம்பித்தது. அதற்குள் பேச்சை மாற்றிய வைபவின் நண்பன், ஆஹா, ஒரு நைட் டின்னர் கொடுக்கறதுக்காக வைபவ் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கான், உண்மையிலேயே அவன் கிரேட்டு தான் இல்ல என்று பாராட்டினான். அவன் வேண்டுமென்றே வைபவை உயர்த்தி பேசுவது புரிந்தாலும் அவர்கள் யாரும் அதை மறுக்கவில்லை. எப்படி பார்த்தாலும் வைபவ் அவன் சொன்னதை செய்துவிட்டான். கடைசியாக தான் நினைத்தது நடந்துவிட்டதை உணர்ந்து வைபவ் நிம்மதி பெருமூச்சு விட்டான். அது ஒரு சக்சஸ்ஃபுல் டின்னர் பார்ட்டியாகத்தான் முடிந்தது. அவர்கள் எல்லோரும் ஒருவரையொருவர் நன்கு அறிந்து கொண்டார்கள். ஆனால் கிளம்பும்போது யாரும் ஹரீஷிடம் பேசவில்லை. மேம், உங்களுக்கு ஓகேனா என்னோட காரில் வாங்க, நான் உங்களை ட்ராப் பண்றேன் என்று லாவண்யாவை கேஷுவலாக அழைத்தான் ஹரீஷ். இந்த அழைப்பை ஏற்று அவனுடன் நடந்த லாவண்யா, ஹரீஷ், நீ ஏதோ அட்வான்ஸ் ட்ரைனிங் எடுத்துக்கிறேன்னு நினைக்கிறேன், நான் சொல்றது கரெக்டா என்று கேட்டாள். ஹரீஷ் அந்த கேள்வியை கண்டுகொள்ளாதது போல பேச்சை மாற்றினான். அவர்கள் காரில் ஏறி உட்கார்ந்ததும் அவனை நேருக்கு நேராக பார்த்த லாவண்யா, ஹரீஷ், மழுப்பாம உண்மையை சொல்லு, உன்னோட மென்டார் யாரு என்று கேட்டாள். என்ன திடீர்னு உங்களுக்கு அதுல ஒரு இன்ட்ரெஸ்ட்? ஹரீஷ் சிரித்துக்கொண்டே கேட்டான். உன்கிட்ட சில எக்ஸ்ட்ரா டேலண்ட்ஸ் இருக்கிறத என்னால் ஃபீல் பண்ண முடியுது. இவ்வளோ சின்ன வயசுல உனக்கு இந்த அளவுக்கு சொல்லிக் கொடுத்த குரு யாருன்னு தெரிஞ்சுக்க விரும்புறேன் என்று நினைத்ததை மறைக்காமல் வெளியில் சொன்னாள் லாவண்யா. இதெல்லாம் நல்லா ஃபீல் பண்ணுங்க, ஆனால் அந்த வைபவ் கொடுத்த டேப்லெட்டை டூப்ளிகேட்டுங்கிறத மட்டும் கண்டுபிடிக்க தெரியல நினைத்த ஹரீஷுக்கு இன்னமும் அவளுக்கு எந்த ரியாக்ஷனும் நடக்காததை நினைத்து கவலையாக இருந்தது. வெளியில் தெரியாவிட்டாலும் அவளுக்குள் ஏதோ தவறாக செல்கிறது என்பதை புரிந்து கொண்டதால் தான் அவளை தன்னுடன் அழைத்து வந்திருந்தான். நீங்க சொல்றதுல பாதி சரி, மீதி தப்பு. அவர் எனக்கு நிறைய சொல்லிக் கொடுத்தார் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் ஆரம்பத்தில் நான் கற்றுக்கிட்டது எல்லாமே என்னோட சுய முயற்சியில தான் என்று தெளிவாக கூற, சாரி ஹரீஷ், நான் உன்னை பற்றி தப்பாக நினச்சிட்டேன். ஹெர்பல் மெடிசனை பொறுத்த வரைக்கும் நீ ஏற்கனவே ஒரு பெரிய லெவலில் இருக்கேன்னு தான் நினைக்கிறேன். இப்போ கிடைச்சிருக்கிற இந்த டைமில் இன்னும் நல்லா எஃபர்ட் போட்டேன்னா ஃபைனல் எக்ஸாமில் உன்னை அடிச்சுக்க யாராலையும் முடியாது. லாவண்யா அவனுக்கு தன்னம்பிக்கை அளிக்கும் விதமாக பேசினாள்.
அதுக்கு இன்னும் நாள் இருக்கு, அப்போ பார்த்துக்கலாம் மேடம், ஹரிஷ் சாதாரணமாக பதில் சொன்னான். அப்போது லாவண்யா ஏதோ சொல்ல வர திடீரென்று அவளுடைய முகம் வெளிரியது. நெற்றியில் பெரிய வியர்வை துளிகள் உருவாக ஒரு மாதிரி பலவீனமாக உணர ஆரம்பித்தாள். காரை ஓட்டி கொண்டிருந்தாலும் அவள் மீது ஒரு கண் வைத்திருந்த ஹரிஷ், மேம் நல்லா இருக்கீங்களா மேம், உங்களுக்கு என்ன பண்ணுது என்று கேட்டான். நான் நான் நல்லா தான் இருக்கேன், நீ ரோட்டை பார்த்து காரை ஓட்டு. வைபவுக்கு மாதிரியே எனக்கும் அங்கே சாப்பிட்டது ஏதோ சேரலன்னு நினைக்கிறேன், லாவண்யா சமாளிக்கும் விதமாக சொல்ல, அப்படியா என்ற ஹரிஷ் அவளை நம்பிக்கை இல்லாமல் பார்த்தான். அவளுடைய ரியாக்ஷனை பார்த்தால் சாதாரண ஃபுட் அலர்ஜி போல தோன்றவில்லை. ஆனால் லாவண்யா ஒத்துழைக்காமல் அவனால் எதுவும் செய்ய முடியாது. லேட் ஆயிடுச்சு ஹரிஷ், நீ என்னை காலேஜ் கேம்பஸ்ல இறக்கி விட்டுட்டு வீட்டுக்கு போ என்று உறுதியான குரலில் லாவண்யா கூற ஹரிஷ் அவள் சொன்னபடியே கேம்பஸில் இறக்கி விட்டான். மேம் உண்மையை சொல்லுங்க, உங்களுக்கு நிஜமாவே எதுவும் பண்ணலையா? அப்படி ஏதாவது இருந்தா இப்பவே சொல்லிடுங்க, நான் கண்டிப்பா என்னால முடிஞ்ச ஹெல்ப்பை பண்றேன் ஹரிஷ் கூற லாவண்யா மறுத்து தலையசைத்தாள். எனக்கு தான் ஒன்றும் இல்லைன்னு சொல்றேன்ல, நீ கிளம்பி போ என்று அவள் ஸ்ட்ரிக்டாக கூற ஹரிஷ் அங்கிருந்து விடைபெற்று கிளம்பினான். அதன் பிறகு அவன் தன்னுடைய பிளாட்டிற்கு வர கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேல் ஆனது. அங்கு சந்தனா ஏற்கனவே தூங்கி இருக்க லாவண்யா சாப்பிட்டது என்ன வகை டேப்லெட் என்று கண்டறிய ஷெல்ஃபில் இருந்த சில புத்தகங்களை எடுத்து புரட்டினான் ஹரிஷ். அந்த டேப்லெட்டின் கலர், அதிலிருந்து வந்த வாசனை, இதையெல்லாம் அடிப்படையாக வைத்து தேட கொஞ்ச நேரத்தில் அந்த மருந்தை அடையாளம் கண்டுபிடித்தான். அது ஒரு என்பி டேப்லெட். நல்ல வேளையாக அதில் உயிருக்கு ஆபத்து எதுவும் இல்லை. ஆனால் இது அந்த ஏபி டேப்லெட்டிற்கு நேர் ஆப்போசிட்டானது. அவள் இவ்வளவு நாள் பயிற்சிகள் மூலம் உருவாக்கி வைத்திருந்த உடல் வலிமையை அப்படியே குறைத்து விடும் என்று அதில் குறிப்பிடப்பட்டிருப்பதை பார்த்த ஹரிஷுக்கு லாவண்யாவை நினைத்து கவலையாக இருந்தது. ஐந்து நாட்களுக்கு பிறகு அவர்கள் மீண்டும் சாதாரண மனிதர்களைப் போல நார்மல் மோடிற்கு வந்து விடுவார்கள் என்பதை பார்த்து நிம்மதி பெருமூச்சு விட்ட ஹரிஷ் அதில் எழுதப்பட்டிருந்த கடைசி குறிப்பை பார்த்து நெற்றியை சுருக்கினான். அந்த டேப்லெட் எடுத்துக்கொள்பவர்களின் பலத்தை குறைத்து கொண்டே வரும். ஆனால் ஐந்து நாட்களில் அவர்கள் பழைய நிலைமைக்கு வந்துவிடலாம் என்று போட்டிருந்தது. ஆனால் அதில் கடைசியாக அவர்கள் இழந்ததை ஹெர்பல் மெடிசன் மூலம் மீண்டும் பெற முடியாது என்ற குறிப்பிருக்க ஹரிஷ் அதை யோசனையுடன் பார்த்தான். அந்த டேப்லெட் இதெல்லாம் செய்யும்னு என்னால் நம்பவே முடியல என்று ஹரிஷ் ஆச்சரியப்பட்டான். அப்போது அவனுக்கு அறிமுகமில்லாத ரிங்டோன் கேட்க ஒரு செகண்ட் அந்த வீட்டிற்குள்ளே யாராவது திருடன் வந்திருக்கிறானோ என்று சந்தேகப்பட்டான் ஹரிஷ். அதன் பிறகுதான் சத்தம் அவனுடைய பேண்ட் பாக்கெட்டில் இருந்து வருவதை உணர்ந்தான். ஓ, இது அந்த பூஜாவோட ஃபோன்ல. இந்த நேரத்தில் அவளுக்கு யார் வீடியோ கால் பண்றாங்க? ஒருவேளை பாய் ஃப்ரெண்டா இருப்பானா?
என்று யோசித்தபடி அந்த காலை ஆன் செய்தான் ஹரிஷ். கொஞ்ச நேரம் கழித்து அந்த பக்கம் ஒரு அழகான பெண் அவள் வீட்டின் துணி கபோர்டுக்கு முன் நின்று துணிகளை தேர்ந்தெடுத்து கொண்டிருப்பது தெரிந்தது. ஆனால் அந்த பெண் ஹரிஷுக்கு மிகவும் பரிச்சயமானவளாக தெரிய அவளை இன்னும் நன்றாக உற்று பார்த்தான். அதே நேரத்தில் என்ன இன்னும் யாரும் பேசவில்லை என்ற யோசனையுடன் திரும்பி பார்த்த அந்த பெண் ஸ்கிரீனில் ஹரிஷின் முகத்தை பார்த்ததும் அலறி அடித்துக்கொண்டு போனை கட் செய்தாள். அப்போது ஹரிஷுக்கு அது யார் என்று ஞாபகம் வந்துவிட்டது. குமரன் வீட்டில் ஏலம் நடந்தபோது அவன் காப்பாற்றிய அந்த தாத்தாவின் பேத்தி. சில வினாடிகள் கழித்து மீண்டும் போன் அடித்தது. போன் டிஸ்பிளேவில் முன்பு வந்த அதே பெயர் வர ஹரிஷ் அந்த காலை அட்டன் செய்தான். ஹலோ, நீ ஹரிஷ் தானே? அந்த பெண் கேட்க அவன் ஆமாம் என்று தலையசைத்தான். அந்த பெண்ணின் பெயர் மோனிஷா, பூஜாவின் நெருங்கிய தோழி. இரண்டு வருடங்களுக்கு முன்னால் பூஜாவின் குடும்பம் மிரியட்ஸில் ரகசியமாக இணைந்தது. தற்போது மிரியட்ஸில் முக்கியமான பொறுப்பில் இருக்கும் ஹரிஷுக்கு கூட தெரியாதது என்னவென்றால், கடந்த சில வருடங்களாக அந்த அமைப்பு நாட்டின் பல்வேறு சக்தி வாய்ந்த குடும்பங்களை ரகசியமாக தங்களுடன் இணைத்துக் கொண்டு வருகின்றனர். அப்படி பூஜாவின் குடும்பத்தை அதில் இணைத்து விட்டது மோனிஷா. அன்றிலிருந்து அவளும் பூஜாவும் நெருங்கிய தோழிகளாக பழகி வருகிறார்கள். மோனிஷா பூஜாவிடம் எதையோ சொல்வதற்காக அந்த நேரத்தில் அழைத்தாள். ஆனால் அதில் ஒரு ஆணின் முகம் தெரியவும் அதை எதிர்பார்க்காத மோனிஷா அதிர்ச்சி அடைந்தாள். ஏனென்றால் அவளுக்கு தெரிந்தவரை பூஜாவுக்கு எந்த பாய் ஃப்ரெண்டும் கிடையாது. அதன் பிறகுதான் குமரன் குடும்பத்தில் நடந்த ஏலத்தில் தன் தாத்தாவின் உயிரை காப்பாற்றிய நபர்தான் அது என்பதை அடையாளம் கண்டு கொண்டாள். அதனால்தான் மீண்டும் அழைத்திருந்தாள். இங்கே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா கேட்ட ஹரிஷ் முடிந்தவரை தன்னை அமைதியாக இருப்பது போல காட்டிக்கொண்டான். ஆமா, பூஜாவோட போன்ல நீ என்ன பண்ற? மறுமுனையில் மோனிஷா சந்தேகத்துடன் கேட்டாள். நீங்க என்ன என்ன சந்தேகப்படுற மாதிரி கேக்குறீங்க? ஒருவேளை பூஜா அவளோட போனை மிஸ் பண்ணியிருக்கலாம், அதை நான் கண்டுபிடிச்சு எடுத்திருக்கலான்னு உங்களுக்கு தோணலையா? ஹரிஷ் பதில் சொன்னான். எப்படியும் பூஜா தன்னுடைய போன் ஹரிஷிடம் இருப்பதை சீக்கிரமே கண்டுபிடிப்பாள் என்பதை அவன் எதிர்பார்த்தான். அதனால் அவன் தன்னை அப்பாவி போல காட்டிக்கொள்ள ஏற்கனவே முடிவு செய்திருந்தான். அந்த போனை நீ கண்டுபிடிச்சியோ இல்லை திருடினியோ அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, நாளைக்கு அவகிட்ட திருப்பி கொடுத்துரு என்று மோனிஷா அவனுக்கு உத்தரவிடுவது போல கூறினாள். ஒருவேளை நான் தரலனா என்ன பண்ணுவீங்க? ஹரிஷ் கிண்டலாக கேட்டான். அவனுக்கு அவளை நினைத்து எந்த பயமும் இல்லை. ஏனென்றால் மிரியட்ஸின் தலைவர்களில் ஒருவனான விக்டர் அவனுடைய நண்பன். என்ன சொன்ன? என்கிட்ட இப்படி பேச உனக்கு எவ்வளோ தைரியம்? நாளைக்கு மட்டும் நீ இந்த போன் அவகிட்ட திருப்பி தரலனா அதுக்கப்புறம் உன் உயிருக்கு நான் கேரண்டி இல்லை சொன்ன மோனிஷா பட்டென்று போனை கட் செய்தாள். ஒரு புறாவுக்கு போறாங்கிற மாதிரி இந்த போனுக்காக என்ன கொலை பண்ணிடுவேன்னு சொல்றாங்க. என்ன வர வர நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாரும் ரொம்ப வயலண்டா மாறிட்டு இருக்காங்க. அப்படி என்ன சொல்லிட்டோம் நாம? விளையாட்டுக்கு ஒரு வார்த்தை சொன்னேன், அதுக்கு உயிர் எடுத்துருவேன்னு மிரட்டுறாங்க. ஹரிஷ் தனக்குத்தானே ஆச்சரியத்துடன் கேட்டுக்கொண்டான்.
இதே மோனிஷாவை ஏலத்தில் சந்தித்த போது அவள் எவ்வளவு வித்தியாசமாக இருந்தாள் என்பதை பற்றி யோசித்தவனுக்கு அவளை நினைத்து வியப்பாக இருந்தது. அன்றைய இரவு வேகமாக கடக்க மறுநாள் காலையில் சந்தனாவுடன் காலேஜ் செல்வதற்காக கிளம்பினான் ஹரிஷ். அதற்கு முன்னால் காலேஜ் போகும் வழியில் ஜீவாவை சென்று பார்த்தவன் அவன் நலமாக இருப்பதை உறுதி செய்து கொண்டான். முதல் நாள் வர முடியாததற்கு ஹரிஷ் மன்னிப்பு கேட்க ஜீவாவும் அதை புரிந்து கொண்டான். ஆண்டனி விஷயத்தில் கூடிய சீக்கிரம் தான் ஒரு முடிவெடுப்பதாக உறுதி கூறிய ஹரிஷ் திவ்யாவிடம் அவனை கவனமாக பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். கிளாஸ் ரூமிற்குள் நுழைந்த ஹரிஷ் அவனுக்கு பக்கத்து சீட்டில் ஒரு புதிய ஆள் உட்கார்ந்திருப்பதை பார்த்தான். அதுவும் அவனுக்கு தெரிந்த நபர்தான். வாவ் என்று உள்ளுக்குள் விசிலடித்த ஹரிஷ் அவனுக்கு அருகில் சென்று அங்கிருந்த டேபிளின் மீது முழங்கையை ஊனிக்கொண்டு ஸ்டைலாக நின்றான். அவனை பார்த்து, ஏ யார் நீ என்று கேட்க வந்த விஜேந்தர் அதற்குள் ஹரிஷை அடையாளம் கண்டு கொண்டான். உடனே அவனுடைய முகம் சாதாரணமாக மாறியது. விஜேந்தர், நீ இங்க என்ன பண்ற என்று ஹரிஷ் சிரித்துக்கொண்டே கேட்க, ஹரிஷ் நீ எப்படி இங்க என்று அவனும் அதே நேரத்தில் பதிலுக்கு கேட்டான். அஃப்கோர்ஸ் நான் இங்க படிக்கிறதுக்காக வந்திருக்கேன் என்று அதே சிரிப்பு மாறாத முகத்துடன் சொன்ன ஹரிஷ் தன்னுடைய இடத்தில் உட்கார்ந்தான். ஹரிஷை அவ்வளவு பக்கத்தில் பார்த்த விஜேந்தருக்கு ஒரு வகையில் சலிப்பாக இருந்தது. இவங்கிட்ட ஏற்கனவே ரெண்டு தடவை அடி வாங்கியாச்சு, ஆனா பதிலுக்கு என்னால இவனை ஒண்ணுமே செய்ய முடியல மனதிற்குள் நினைத்த விஜேந்தர், ஆமா நான் ஏன் திரும்ப திரும்ப இவனையே சந்திக்கிறேன் என்று வாய்விட்டு முணுமுணுத்தான். என்ன சொன்ன? திரும்பி பார்த்த ஹரிஷ் அவனிடம் கேட்க, ஒன்னும் இல்ல. விஜேந்தர் வேகமாக தலையை ஆட்டி பதில் சொன்னான். அவனுக்கு இப்போது ஹரிஷை பார்க்க விருப்பமில்லை. நல்ல வேளையாக ஹரிஷ் அவனை அடிப்பதை இரண்டு தடவையும் வெளியில் இருந்து பெரிதாக யாரும் பார்க்கவில்லை. ஆனால் இந்த முறை காலேஜில் வைத்து அவனிடம் அடி வாங்கினால் மொத்த கேம்பஸும் அவனை பார்த்து கைகொட்டி சிரிக்கும். அதை பற்றியெல்லாம் யோசித்த விஜேந்தர் ஹரிஷிடமிருந்து கொஞ்சம் விலகியே இருக்கலாம் என்று முடிவு செய்தான். ஆனாலும் ஏதோ ஒரு வகையில் ஹரிஷை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணமும் உள்ளுக்குள் கொழுந்துவிட்டு எரிந்தது. ஹரிஷ் அவனிடம் ஏதோ சொல்லப்போக அப்போது காற்றில் கமகமவென ஒரு பர்ஃப்யூம் வாசனை வீசியது. அது எங்கிருந்து வருகிறது என்று ஹரிஷ் திரும்பி பார்ப்பதற்கு முன்பாகவே பூஜா அவனுக்கு முன்னால் வந்து நின்றாள். பூஜா ஹரிஷிடம் பேசப்போனதை கிளாஸ் ரூமில் இருந்த எல்லோரும் கவனித்தார்கள். கிளாஸ் தொடங்கி மூன்று நாட்கள் தான் ஆகியிருந்தாலும் பூஜா என்ன செய்கிறாள் என்பதை கவனிக்க எல்லோருமே ஆர்வமாக இருந்தார்கள். அவள் யாரிடமும் நெருங்கி பழகாவிட்டாலும் மற்றவர்களுக்கு அவள் மீது ஒரு பெரிய கிரேஸ் இருந்தது. முக்கியமாக வைபவுக்கு. என்னோட ஃபோன் உன்கிட்ட இருக்கா? அதை இப்பவே திருப்பி கொடு. நேரடியாக விஷயத்துக்கு வந்த பூஜா கையை நீட்டினாள். நேற்று நைட்டே பூஜாவின் ஃபோன் ஹரீஷிடம் இருப்பதை பற்றி அவளுக்கு தகவல் சொல்ல மோனிஷா ஒரு ஆளை அனுப்பியிருந்தாள். பூஜா சொன்னதை கேட்ட அவர்களின் கிளாஸ்மேட்ஸ் குழப்பத்துடன் அவர்கள் இருவரையும் பார்த்தனர். பூஜாவோட ஃபோன் எப்படி ஹரீஷ் கிட்ட போச்சு? அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா?
நமக்கு தெரியாம இது எப்ப நடந்துச்சு? நேத்து கூட ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட மாதிரி தெரியலையே என்று தங்களுக்குள் யோசித்தார்கள். அப்படியா, இது உன்னோட ஃபோன் தானா? நேற்று ஹோட்டலை விட்டு வெளியே வரும்போது கீழே கிடந்து எடுத்தேன். யாரோட தான் இருக்கும்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஏன்னா ஆல்ரெடி எல்லாருமே கிளம்பி போயிருந்தாங்க. சரி, நம்ம கிளாஸ்மேட்ஸ் யாரோடதா தான் இருக்கும்னு பத்திரமா எடுத்து வச்சேன். ஹரிஷ் சாதாரணமாக பதில் சொன்னான். பூஜா வந்து கேட்டால் என்ன சொல்வது என்று அவன் ஏற்கனவே ப்ரிப்பேர் செய்து வைத்திருந்தான். என்னோட போட்டோஸ் எதையும் நீ ஓப்பன் பண்ணி பார்க்கலல? பதிலுக்கு பூஜா கோபமாக கேட்டாள். நிச்சயமா இல்லை. என்னை பார்த்தா உனக்கு என்ன பொறுக்கி மாதிரியே தெரியுது? ஹரிஷ் அவனுக்கு ஹர்ட் ஆனதை போன்ற பாவனையுடன் பதிலளித்தான். பூஜா தன் மீது எவ்வளவு கோபமாக வந்தாள் என்பதை ஹரிஷ் கவனித்திருந்தான். அதனால் அவளுக்கு முன்னால் தான் முந்திக் கொள்ள முடிவு செய்தான். நான் தான் கீழே கிடந்து எடுத்தேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறமும் ஏன் என்னை பொறுக்கி மாதிரி ட்ரீட் பண்ற என்று எழுந்து நின்று அவளை முறைத்தபடி தைரியமாக கேட்டான் ஹரிஷ். பூஜா மீண்டும் அவனிடம் கேள்விகள் கேட்பதை தவிர்க்க நினைத்தான் ஹரிஷ். இல்லாவிட்டால் எப்படியாவது அவளிடம் வாய் தவறி உண்மையை சொல்லிவிடுவோமோ என்று பயந்தான். நான் வெளியே எடுக்காத வரைக்கும் என்னோட ஃபோன் பேக்குக்குள்ளே தான் இருக்கும். ஸோ இப்போ நீ உண்மையை சொல்லு, என்னோட ஃபோனை எங்கிருந்து எடுத்த? பூஜா கடுமையான குரலில் கேட்க, பூஜா நான் ஏற்கனவே தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். நீ பணக்கார குடும்பத்தை சேர்ந்த பொண்ணுங்கிறதுக்காக என்னை எப்படி வேணாலும் நடத்தலாம்னு நினைக்காத. நான் ஏழையாக இருக்கலாம், அதுக்காக எதையும் திருடணும்னு எனக்கு அவசியம் இல்லை. ஹரிஷ் மூச்சு விடாமல் பேசினான். அவன் நடிக்கிறான் என்று பூஜாவால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதனால் அவன் உண்மையாகத்தான் கூறுகிறான் என்று நினைத்து கொண்டாள். நான் உன்னை தப்பா ஃப்ரேம் பண்றேன்னு நினைக்கிறியா? எதுக்காக என் மேல இவ்வளோ கோவப்படுற? கேட்ட பூஜாவின் குரலில் இப்போது கோபத்திற்கு பதிலாக கவலை தெரிந்தது. அதற்குள் வைபவின் அந்த இரண்டு நண்பர்களும் எழுந்து அவர்கள் பக்கத்தில் வந்தார்கள். பூஜா உன்கிட்ட சில கொஸ்டின்ஸ் கேட்டதுனால நீ அவங்கள மிரட்ட பாக்குறியா என்று ஒருவன் கேட்க, பூஜா எனக்கு என்னமோ இவன் சொல்றதுல நம்பிக்கையே வரல. நான் வேணா போலீஸை கூப்பிடவா? அவங்க வந்து கேட்கிற விதமா கேட்டா எல்லா பதிலும் தானா வரும் என்று இன்னொருவன் ஹரிஷை ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டே பூஜாவிற்கு ஐடியா சொன்னான். அதை கேட்டுக்கொண்டிருந்த விஜேந்தர் இதுதான் தனக்கான சான்ஸ் என்று நினைத்து இடையில் குதித்தான். என்ன போலீஸை கூப்பிடுறீங்களா? நீங்க ஹரிஷை பத்தி தெரியாம பேசிட்டு இருக்கீங்க. அவன் இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அங்கிருந்து ரிலீஸ் ஆகி வந்தான். நீங்க வேணா அவன் எதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் போனான்னு கேட்டு பாருங்களேன் என்றான் அவன். என்ன, ஹரிஷ் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்திருக்கானா? அதனால தான் ஏஜே ஃபேமிலியிலிருந்து அவனை வெளியே துரத்தி விட்டாங்களா என்று ஆளாளுக்கு ஒன்றை கேட்க, ஹரிஷ் ஒரு முன்னாள் கைதி என்பதை நினைத்து அந்த கிளாஸ் ரூம் மொத்தமும் ஒரு பெரிய சிரிப்பலை பரவியது. விஜேந்தர் இப்போது தைரியமாக ஹரிஷை கிண்டல் செய்தான். ஹரிஷை அவனுடைய கிளாஸ்மேட்ஸ் மிரட்டுவதை பார்த்து விஜேந்தருக்கு கொஞ்சம் பயம் போயிருந்தது. எப்படியிருந்தாலும் இது ஒரு காலேஜ், ஜெயில் கிடையாது என்பதால் அவனுக்கு புதிதாக ஒரு தைரியம் முளைவிட்டிருந்தது.
ஹரிஷ் எதுக்காக ஜெயிலுக்கு போனான்னு நானே உங்ககிட்ட சொல்றேன். இவன் ரோட்ல ஒருத்தன் கூட சண்டை போட்டுட்டு அவனோட மண்டையை உடைச்சிட்டான். அதனால கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் ஜெயில தான் இருந்தான். விஜேந்தர் ஒரு கதை போல் விவரிக்க கிளாஸ் ரூம் மொத்தமும் இப்போது ஹரிஷை ஒரு ரவுடியை போல பார்த்தார்கள். அப்படின்னா நீ ஆல்ரெடி ஜெயிலுக்கு போயிருக்க, உனக்கு பண தேவையும் இருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பூஜாவோட போனை திருடுறதுக்கு உன்கிட்ட பத்து பொருத்தமும் பக்காவா பொருந்தி இருக்கு. இதுக்கப்புறமும் நீ அந்த போனை கீழே கிடந்து தான் எடுத்தேன்னு சொன்னா அதை நாங்க நம்பணுமா? நடந்ததையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த வைபவ் ஹரிஷை பார்த்து நக்கலாக கேட்டான். நேற்று ஹோட்டலில் விஐபி கார்டை எடுத்து கொடுத்து ஹரிஷ் திடீர் ஹீரோவானது வைபவுக்கு பொறாமையை ஏற்படுத்தி இருந்தது. நான் திருடிட்டேன்னு நீங்க எல்லாரும் நினைச்சா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. அதை ப்ரூவ் பண்ண உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா என்று தோள்களை குலுக்கிய ஹரிஷ், சொல்லப்போனா நான் உனக்கு உதவிதான் பண்ணியிருக்கேன் என்று பூஜாவை பார்த்து கூறினான். என்ன உதவி? என்னோட போனை திருடினதா? பூஜா இப்போது உண்மையான கோபத்துடன் கேட்டாள். ஹரிஷ் ஏற்கனவே நிலைமை கைமீறி போய்விட்டதை உணர்ந்தான். நேரம் காலம் தெரியாமல் விஜேந்தர் அவன் போலீஸ் ஸ்டேஷனில் இருந்ததை உளறிவிட்டதால் அவர்கள் எல்லோரும் ஹரிஷை சந்தேகத்துடன் பார்த்தனர். இப்போது எப்படியாவது தன்னை குற்றவாளி இல்லை என்று நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளானான் ஹரிஷ். தன்னுடைய உண்மையான அடையாளத்தை வெளிப்படுத்தி ஒரே நிமிடத்தில் அவனால் அதை செய்ய முடியும். ஆனால் அதன் பிறகு இங்கு படிக்கப் போகும் நான்கு வருடங்களும் அவனுக்கு இயல்பானதாக இருக்காது. அதோடு அவனுடைய இலக்கை அடையும் வரை தன்னுடைய அடையாளத்தை எல்லா இடங்களிலும் காட்டிக்கொள்ள அவன் விரும்பவில்லை. அது தனக்கு இடைஞ்சலைத்தான் ஏற்படுத்தும் என்று நினைத்தான். நீ என்னை தப்பா நினைக்கிற பூஜா. நேற்று நைட்டு வைபவும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டேன். அவங்க பில் கட்ட காசு இல்லாதனால ஒன்ன பில் கட்ட வைக்கலான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதனால தான் கீழே கிடந்த உன் ஃபோனை எடுத்து உடனே கொடுக்காம இன்னைக்கு கொடுக்கலான்னு நினைச்சேன். ஹரிஷ் சொல்லி கொண்டிருக்கும் போதே, இதை என்ன நம்ப சொல்றியா என்று பூஜா கேட்டாள். அதுக்கு மேலே இதை நம்புறதும் நம்பாதும் உன்னோட விருப்பம். மீண்டும் தோள்களை குலுக்கிய ஹரிஷ் அவர்களை அலட்சியமாக பார்த்தான். அவர்கள் பேசிக்கொண்டிருந்ததை கேட்டதாக ஹரிஷ் சொன்னதும் வைபவும் அவருடைய நண்பர்களும் திருட்டு மொழியுடன் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். நேத்து நாம பேசிக்கிட்டு இருந்ததை இந்த இடியட் எப்படி கேட்டான் என்று நினைத்தவர்கள் வாயை திறந்து பேசாமல் தலையை மட்டும் அசைத்து கொண்டார்கள். ஹரிஷ் தன்னை பற்றி சொன்னதை பூஜா நம்பாததைக் கண்டு வைபவ் நிம்மதி பெருமூச்சு விட்டான். நல்ல வேளை அப்பா நேற்று காதுல கேட்க முடியாத அளவுக்கு திட்டுனாலும் கேட்ட உடனேயே நமக்கு பணம் அனுப்பிட்டாரு. இல்லாட்டி மொத்த கிளாஸ் ரூம் முன்னாடியும் என் மானம் கப்பல் ஏறி இருக்கும் என்று நினைத்து கொண்டான். ஆனால் ஹரிஷோ அதற்கு நேர் எதிராக உணர்ந்தான். என்ன, மொத்த கிளாஸ் ரூமும் இப்போ நம்மளை அக்யூஸ்ட் மாதிரி பார்க்குதே.
இதை எப்படி சரி பண்ண போறோம்? நினைக்கும் போதே அவனுக்கு மலைப்பாக இருந்தது. யார் யாருக்கோ உதவ போய் கடைசியில் அவன் தலை உருண்டு கொண்டிருந்தது. அப்போது கிளாஸ் தொடங்குவதற்கான அறிவிப்பு வர அதே நேரத்தில் ப்ரொஃபசர் லாவண்யாவும் அந்த கிளாஸ் ரூமுக்குள் நுழைந்தாள். எல்லோருடைய கவனமும் அவளின் பக்கம் திரும்பியது. என்ன இன்னைக்கு கிளாஸ் ரூமே ஒரே சவுண்டா இருக்கு, ஸ்டாஃப் ரூம் வரைக்கும் உங்க சத்தம் கேட்குது. கிளாஸ் டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு தெரியாதா உங்களுக்கு? எல்லாரும் அவங்கவுங்க இடத்துக்கு போங்க என்று சொல்லிக்கொண்டே அவளுடைய டேபிளுக்கு சென்றாள். மேம், நீங்க கரெக்டான நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க. ஹரிஷ் நேற்று பூஜாவோட ஃபோனை திருடிட்டான். ஆனால் அதை ஹோட்டலில் கீழே கிடந்து எடுத்ததா பொய் சொல்றான் என்று வைபவ் முதல் வேலையாக ஹரிஷை போட்டு கொடுத்தான். அவனை நிமிர்ந்து பார்த்த லாவண்யா, வைபவ், இது ஒன்றும் விளையாடுற நேரம் இல்லை. நானும் நேத்துல இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். நீ ஏதாவது ஒரு விதத்தில் ஹரிஷை அவமானப்படுத்த முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்க. அது எதுவுமே சரியா ஒர்க் அவுட் ஆகலைன்னு இப்போ அவன் மேல திருட்டு பட்டம் கட்டலான்னு நினைக்கிறியா? ஹரிஷ் அப்படி செய்கிற ஆள் கிடையாதுன்னு எனக்கு தெரியும். I think உனக்கு எதனாலேயோ ஹரிஷை பிடிக்கலன்னு எனக்கு நல்லா தெரியுது. உன்னோட பர்சனல் கோபத்துக்காக இன்னொருத்தர் லைஃபோட விளையாடுற வேலையை வச்சுக்காத என்று சீரியஸான குரலில் கூறினாள். அது இல்லை மேம், வந்து நிஜமாவே என வைபவ் மேலும் ஏதோ கூற வர கையை உயர்த்தி அதை தடுத்த லாவண்யா, போதும் வைபவ், நீ போய் உன்னோட இடத்துல உட்கார், நான் ஒரு முக்கியமான விஷயம் அனௌன்ஸ் பண்ணணும் என்றாள். ஒருவேளை இதே போன்று ஹரிஷ் திருடி விட்டதாக நேற்று கூறியிருந்தால் லாவண்யா நம்பியிருக்க கூடும். ஆனால் இப்போது அவள் ஹரிஷை பற்றி இன்னும் அதிகமாக தெரிந்து வைத்திருந்தாள். ஹரிஷிடம் ஏதோ ஒரு அபாரமான திறன் ஒளிந்து கொண்டிருப்பதாக நம்பினாள். இத்தனை வருடத்தில் அவனைப் போல ஒருவனை அவள் சந்தித்ததில்லை. அதனால் ஹரிஷுக்கு தானே நேரடியாக பயிற்சி அளித்தால் அவன் இன்னும் பெரிய அளவிற்கு வரக்கூடும் என்று நம்பினாள். அதன் மூலம் அவளுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். அதனால் ஹரிஷ் மீதான பொறாமையால் தான் வைபவ் அப்படி கூறுகிறான் என்று நினைத்த லாவண்யா அதை கண்டுகொள்ளாமல் வேறொரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச ஆரம்பித்தாள். ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம மாநிலத்தோட கடலோர பகுதிகளெல்லாம் பயங்கரமான மழை வெள்ளம் வந்து நிறைய சேதாரம் ஏற்பட்டிருக்குன்னு நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் பாதிக்கப்பட்ட நிறைய பேருக்கு இன்னும் உதவிகள் தேவைப்படுது. அதுக்காக நம்ம காலேஜ் மூலமாக ஃபண்ட் கலெக்ட் பண்ணி உதவலாம்னு மேனேஜ்மெண்ட் முடிவு பண்ணியிருக்கு. மேனேஜ்மெண்ட் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கொடுக்கறதோட ஸ்டூடெண்ட்ஸும் அவங்களால முடிஞ்ச அமௌண்ட்டை கொடுத்தா இன்னும் நிறைய பேருக்கு உதவிகள் போய் சேரும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ நேற்று நைட் மேனேஜ்மெண்ட்லேருந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. அது என்னன்னா, ஒவ்வொரு கிளாஸுக்கும் தனித்தனி அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ் ஒவ்வொருத்தரும் எவ்வளோ அமௌண்ட் வேணுனாலும் கொடுக்கலாம், அதுக்கு லிமிட்டே கிடையாது. ஃபைனலாக எந்த கிளாஸ் ரூம்ல இருந்து அதிகமான டொனேஷன் வந்திருக்கோ அவங்களுக்கு காலேஜ்ல இருந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸ் காத்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. லாவண்யா பேசி முடித்ததும் கிளாஸே அதிரும் அளவிற்கு ஒரு பெரிய கைத்தட்டல் சத்தம் கேட்டது. அந்த ஸ்பெஷல் சர்ப்ரைஸ் என்னவா இருக்கும்? சடனாக ஒரு ஸ்டூடெண்ட் கேட்க, கண்டிப்பாக ஏதாவது பெருசாக தான் இருக்கும்.
ஒருவேளை நம்மளோட இன்டெலிஜென்ட்டை அதிகப்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஹெர்பல் மெடிசன் தருவாங்களோ என்று ஆளாளுக்கு ஒன்றை கூறினார்கள். சரி, இப்போ நான் அந்த அக்கௌண்ட் நம்பரை இந்த போர்டில் எழுதி போடுறேன். நீங்கள் எல்லாருமே பணத்தை கையில் கேஷாக வச்சுக்கிறது இல்லைன்னு எங்களுக்கு தெரியும். ஸோ உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை இந்த அக்கௌண்ட்டுக்கு அனுப்புங்க. நம்ம காலேஜ் வெப்சைட்டில் இந்த டொனேஷன் பற்றின விஷயங்கள் டிரான்ஸ்பரண்ட்டாக தான் இருக்குது. யார் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு யார் வேணாலும் போய் பார்க்கலாம். நீங்கள் கொடுத்த பணம் எந்த விதத்துலையும் மிஸ்யூஸ் ஆகாமல் யாருக்கு தேவை இருக்கோ அவங்களுக்கு உதவிகளாக போய் சேரும். அந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வெப்சைட்டில் பார்க்கலாம். லாவண்யா கூற எல்லோரும் புரிந்தது என்று தலையாட்டினார்கள். இப்போ ஒரு டென் மினிட்ஸுக்கு உங்கள் ஃபோனை யூஸ் பண்ண அலோவ் பண்ணுறேன்.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.